அந்த ஸ்டைல் உலகத்துல அவர் ஒருத்தருக்கு தான் வரும் வேற யாருக்குமே வராது அதுக்கு நீ ஆசைப்படாத வேற யார் ஸ்டைல் வேணும்னு சொல்லு சத்யராஜ் ஸ்டைலா எந்திரா அவர் ஹைட் என்ன தெரியுமா ஆறு அங்குலம் ஒயிட் மூணு அடி தண்ணி குடுக்கிற தவக்கல மாதிரி இருக்கிற உனக்கு சத்யராஜ் ஸ்டைலா உன் காசே வேணா டே தண்ணி குடிச்சு வாழ்ந்துட்டானுங்க அண்ணே அப்புறம் குச்சிக்கலாம் இது ஒரு முக்கியமான வேலை தான் பாருங்க அப்புறம் குச்சிக்கணே

அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லைங்க டோ உனக்கு முடி வெட்டு நேரம் பண்ண லைன்ல உக்காரியா ஒன்னு செய்யுங்க நான் போய் டீ சாப்பிட்டு வந்துடுறேன் அதுக்குள்ள வெட்டி வைங்க இதை இதைத்தான் என்னடா அது தலையை காட்டி தலையா குடுத்துட்டு போறான் நீங்க என்ன நினைச்சிக்கிட்டா வர வர பொம்பளைங்களா சவுரியம் குடுத்து முடிவு வெட்டு சொல்லுவாங்க ஒன்னுருக்க டேய் இதை கொண்டு போய் தலையில கலந்துட்டு வா அப்பதான் சொத்து தலையா போடா உட்காரு ஐயா

எங்கடா கத்தி வச்சிட்டு கணக்கு கேக்குற எங்களுக்கு க்ளைமேக்ஸ் இங்கு தாங்க அஞ்சு பறக்கா பத்து பரக்கா அரிசி கேட்டீங்கன்னா பரவாயில்ல ஐயாயிரம் ரூபாய் கேக்குற அளவுக்கு வந்துட்டியா விரலுக்கு தெரிந்து வீக்க வேண்டும் ஐயோ சாமி நீங்க அப்படி சொல்லக்கூடாதுனுங்க உங்களை நம்பி ரெண்டு மாடு வேலை பேசிட்டு அதை வச்சு நான் எப்படியாவது பொழைச்சிக்கிறேன் நீங்க இல்லன்னு மட்டும் சொல்லுங்க சாமி சாமி காளை விடுமான்னு சாமி காளை போவேன் காளை விடற மாட்டுன்னு சொல்லியா சாமி அய்யோ இருந்துராச்சி ஒண்ணும் ஆகல நம்ம ஊர்ல அரியணை லேட்டரி பழனி கிடைக்க வந்திருக்கு

யாக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் தெரியுதா உனக்கு உன் மகன் கிட்டதான் கேக்கம்மா ஜக்கம்மாவா பின்னே உன் பேரு என்ன பொக்கம்மாவா ஏடா என் பேர சொல்லி கூப்பிடுற அளவுக்கு வந்துக்கே நீ உன் பேர் என்ன உன் பாட்டி பேரு பாட்டியோட பாட்டன் பேரு எல்லார் பேரையும் சொல்லுவேன் எல்லாரும் லைனா வந்து என் முன்னாடி இப்படி கை கட்டி நிக்கணும் கேக்காமா யாருக்கு அடிச்சிட்டேன் நான் உன்ன சும்மா விட மாட்டேன் டேய் ஏடா

என்னங்க என்ன விஷயம் சொல்லுங்க அது ஏ லாட்டரி சீட்ல 15 லட்சம் உடைஞ்சிருச்சுடி ஐயோ கடவுள் கண்ணு தரந்துடாங்க கடவுள் கண்ணு தரக்கலடி அரியானா லாட்டரி சீட் கண்ணு தரந்துருச்சுடி என்ன இந்த பண்ணி கேட்டா என்ன பண்ண போறீங்க சை பாரு கேரப்பாய் மாதிரி ஒரு கேள்வியே 15 லட்சத்துக்கான செலவு இல்ல இந்த ஊர் என்ன வேணும் அப்புறம் எடுக்கலாம்னே சரி இந்த தெருவால என்ன வேணும் வாங்கிடலாம்னே ஐ போய் போலாம் எதையாவது வாங்கி ஆகணும்டா அட இந்த லட்சத்தை என்ன பண்ண போறீங்க என்ன பண்றடா இந்த குடிச்சவத்து மாதிரி இருக்கிற வீட்டை இடிச்சு தள்ளிட்டு

உங்க அண்ணன் பெரிய கலெக்டரு அவர் வந்து வாங்க மாட்டாராக்கும் இருக்கும் பண்ணி கூட இல்லைங்க உங்களால என் கௌரவமே போச்சு இதுக்கு முன்னால் நின்னு கணக்குல வச்சிருந்தேக்கும் கொடி யாருங்க நாயக்கிர நீங்க வெள்ளி டம்ளர்ல காப்பி குடிக்கிறீங்க எங்களுக்கு காலாகாலம் இந்த கொட்டாங்குச்சி தான் ஊத்தணுமா எங்களுக்கு ஏதாவது ஒரு சில்வர் டம்ளர் ஒரு பித்த டம்ளர் அட்லீஸ்ட் ஒரு பிளாஸ்டிக் டம்ளர் யாவது நீங்க குடுக்கக்கூடாதா குடுக்கலான்ட அப்புறம் உனக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு நீ சிலச்ச சரப்புக்கு கொட்டா வச்சே போதும் குடி ஓ திடையில வேற குறையா சரிடா அரிடா குடி ஆஹ் டேய் காப்பி குடிக்கிறத விட்டுட்டு என்னடா யோசனை நாய்க்கிறமா கோவில் பூசாரி தலையில கைய வச்சு நாங்க கட்டிங் பண்றோம் ஆனா நாங்க கோயிலுக்கு போனா வெளிய நின்னு சாமி கும்பிட வேண்டியிருக்குது இங்க உங்க வீட்டுக்கு வந்தா கொட்டா குச்சியில நாய் ஊத்துற மாதிரி காப்பி ஊத்துறீங்க அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்ற ஒண்ணும் பண்ண முடியாது சாயகிரம் வரைக்கும் இதே கதைதான் டே உனக்கு வேண்டாம் அந்த கதி இருக்குடா எனக்கே என்ன வருது பாரதேசம் ஓடி போற எங்க அண்ணன் மட்டும் வந்து பத்திர ஒரு கையெழுத்து போட்டா போதும்டா தரிசா கிடைக்கிற நாற்பது ஏக்கர் நிலத்துக்கு தான்டா சொந்தக்காரன் அப்புறம் என் லெவலே வேறடா என்ன லெவலு என்னடா இல்ல ஒரு சின்ன கற்பனை நாற்பது ஏக்கர் என் கைக்கு வந்தா எப்படி உட்காரலாம்னு நினைச்சு பார்த்தேன் பத்து வருஷமா நீங்க இதே தான் சொல்லிட்டு இருக்கே. நாக்குரமா உங்க பேர் என்ன? தக்கம்மா நீங்களும் பிறந்ததிலிருந்து இதே ஏதா சொல்லிட்டு இருக்கீங்க. நானும் அப்படியே தான் சொல்லிட்டு இருப்பேன் ஏய் வாடா என்னடா வேளை எல்லாம் முடிச்சிட்டியா? இது கொளுத்து வரைய செங்கல்ல சிமெண்ட் வெச்சு பூசுறதுக்கு கொஞ்சம் மொளச்சின்னு சேரச்சாதே வாடா டேய். டேய் கண்ணாடிந்தடா. கண்ணாடி நீ வாங்கல நீ கண்ணாடி இத தூக்குறதா சாமி இத கூட்டி வரேன். ஒவ்வொரு இடத்துல கண்ணாடி மிஸ் பண்றான் அன்னைக்கு இப்படி அந்த மாரடாக்கி கூட்டு கொண்டு போனா அண்டால எடுத்து வச்சு குடுக்க மாட்டேன்டா. நீங்க நல்லவங்க குடுதிங்க. திருத்தாங்குடி போகாத திருத்தாங்குடி போனதுதான் நடக்கும்